ஓய்
வந்துட்டான்.
யாரு
நான் சிங்கம் ஒன்று போடுறப்பட்டதே தலைவர் இப்பதான் பையன் கண்டு நிப்பாட்டுறாரு.
வெள்ளனையே வந்துருவான் கிழிச்சிருவான்னு சொன்னேன்.
ஆனா மணி எத்தனை தெரியுமா? இந்த கொஞ்சோண்டு மீனுக்கு ஆசைப்பட்டு ரெண்டு மணி வேற.
நானும்
ஏன்னா இவன் நேற்று போகும்போது சொன்னான், எனக்கு ஏதோ மனசுல தப்பா படுது, என்னடா இல்ல என்னோட தம்பி சொன்னா எனக்கு தெரியுமா, இல்ல நான் போகல அப்படின்னு சொன்னான். ஒருவேளை இவர் சிக்கிட்டாருன்னு வச்சே பரவாயில்ல.
ஏதாச்சும் வாங்கிட்டு வந்திருக்க வேண்டியாண்டா.
மாமா ஒண்ணுமே இல்லை மாமா, பாறை இல்லை மாமா, மடிவெல்லாம் பிஞ்சிட்டு மடி பிஞ்சிட்டு நைட்டே நைட்டே
மீன் இல்லாம
சரி இருக்கிற சரி இருக்கிற
கரையா வந்துட்டோம். அந்த மடியை கெட்டி போட்டு வர இவ்வளோ நேரம் ஆயிட்டு.
மீனையாவது யார்ட்டையா கொடுத்துட்டு இருக்கலாம்ல.
நம்ம யாரும் வரல, அதோட
ரெண்டு மணி நேரம் உங்க அக்கா பட்டினிடா. என் தம்பி வந்ததுக்கப்புறம் தான் நான் சோறு சாப்பிடுவேன்னு.
நான் மட்டும்தான் பட்டினி. எங்க வீட்டுல மீதி எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டாங்க தெரியுமா? வாங்க.
என் தம்பி வந்ததுக்கப்புறம் தான் நான் சோறு சாப்பிடுவேன்.
நைட்டே திரும்பி வந்தாச்சு. இங்கதான் ரைடு மூவி.
எப்பயும் ஏதாவது ஜூஸ் வாங்கிட்டு வருவாங்க, இன்னைக்கு அது வாங்கவே இல்லை பாருங்க.
அது அதானே தம்பி பா, அதான் நான் தம்பி பாசத்துக்காண்டிலாம் நீ வா ரோட்ல வாசல்ல நிற்க மாட்டேன்.
மணி ரெண்டு மணி.
ஏதாவது வாங்கிட்டு வருவான் விட்டு இழக்கலான்னு.
இப்ப ஒரு குழந்தை இருக்கு வாசல் என்ன அப்பாவே பாத்துக்கிருக்குன்னா அது அப்பாவுக்காக மட்டும் பார்க்காது, அப்பா வரும்போது கூட ஏதாவது அங்காடியும் வருமேன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மீன் கொஞ்சமா இருக்கு, ஒண்ணுமே இல்லை.
அதான் சொன்னால மடி பிஞ்சிட்டுன்னு.
ஆனா பரவாயில்ல, நல்ல மீனா தெரியுதே. எப்பயும் வகை வகையான மீன் இருக்கும். இன்னைக்கு ரெண்டு ரெண்டு கிடக்குமே எல்லாத்துலயும்னா.
ஏ செல்வ முரல் சைஸை பாரியே, முக்கா முக்கா உருளைக்கட்டை மாதிரி இருக்கு.
ஆ செல்வ முரளி சூப்பரான மீன் தானே.
டேய் அப்பா, ஆ
எறும்புடா செத்துட்டாங்கடா அன்னைக்கு, சோடி முடிஞ்சிட்டா ஒரு ஆளுக்கு.
சூப்பர் அல மீனா இது.
ஆமா, இந்த காதுல சிவப்பு இருக்கணும்.
சூப்பர் அல மீனா பெருசா இருக்கு. நான் தான் சூப்பர் அல மீன்.
இது அதுலயே குட்டி. ஆ தங்கச்சி மீன்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குமுளா அயில.
கடவராளி சுமி,
டேய் அடே கடவுளாளு, இது எப்படி மீன் தெரியுமா?
கடவராளி அடி.
இந்த மீன் உண்மையா அந்த மீன்லாம் கிடைக்காது. சம் அது மாமா இதான முதல் மீன் கடவுளாள் இல்லையா?
முதல் மீனுனா
ஃபர்ஸ்ட் மீன்ல ரகத்துல ஃபர்ஸ்ட்.
டேஸ்ட்ல நம்மளை பொறுத்தளவு கடவரால் தான் பெஸ்ட்டு.
அப்ப வாவலா ஃபர்ஸ்ட்.
அதெல்லாம் வந்துக்கிட்டு இந்த இந்த சூழ்நிலைகள் தீர்மானிச்சிச்சது எக்ஸ்போர்ட்டு.
என்ன என்ன பொறுத்த உண்மையாவே கட்டவுரால் பயங்கர டேஸ்டா இருக்கும்.
ஆனால் என்னட்ட கேட்டேன்னா கடலில் வர்ற மீன்லேயே இதான் நம்பர் ஒன்று டேஸ்ட்.
ஆனா அதை நான் குட்டியா இன்னைக்கு பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அயில வழக்கம் போல ஒரு ரெண்டு மூணு நகரை போட்டிருக்காங்க. சரி சரி. ஆனால் ராமேஸ்வரத்து நகரம் இந்த தடவை நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேனே. இன்னைக்கு ஊருக்கு கிளம்பிடுவேனே. ஒரு ரெண்டு மூணு நகரம். ஆனால் பரவாயில்லாத வெலை மீன். வெலை மீன் கூட எங்கள் வீட்டில் அதிகமாக கிடைக்கும்.
சரி, இனிமே நீ குழம்பு வச்சுக்கலாம் ரேட்டாங்க.
அயில
எனக்கு ஏதாவது நொறுக்கி பொரிச்சுதா.
பொரிச்சுமாமா ரெண்டு மணி ஆயிட்டு.
பசிக்கும்ல. யார் மீன் ஆயிறது?
உங்க அம்மா கூப்பிடு.
மா
தாயே
பசிக்குதே. அட அம்மாச்சி கூப்பிடுறா. பாத்தீங்கன்னா எங்க மாமா வந்து எனக்கு உதவி பண்றாங்க. அட மீன் கழுவ தண்ணி கேட்டா உங்க காலை கழுவிக்கிறீங்களே என்ன?
எறும்பு கடிச்சிட்டிய.
ஆ
உங்க ஊர்ல சித்தரும்பு எத்த தண்டியா இருக்கு? சித்தரும்புல சின்னதா இருக்கு. சித்தரும்பு கட்டரும்பு சைஸ்ல கடுக்குது.
ம் இந்த வட்டால மாமா மாமா இங்கே கேட்டால் வட்டா தூக்கி வச்சு தண்ணி ஊற்றுங்க மாமா, பக்கத்தில் இருக்கு. ஆ ரைட்டு, கரெக்டாக கொண்டு வந்து என் மேலே விட்றது பாருங்க.
ஏன் மோட்டரா பண்ணு.
போடுங்க, தோப்பில் போடுங்க மாமா, போடுங்க தோப்பில் போடுங்க. ஓசு. ஆ
உன் தம்பி ஸ்லோ மோஷன்ல அந்த மாதிரி நீ ஸ்லோ மோஷன்ல மீன் ஆஞ்சிக்கிட்டு இருக்காத.
ம் ம்
இடுக்கு நாயி அந்த முரலாயி. ம் நானே இவ்வளோ காலம் கடலுக்கு போய் செல்வ முரல் இத்த தண்டி இப்போ தானே பார்க்கேன்.
அப்படியா?
உலக்க மாதிரி இருக்கு. இதோட மதிப்பு தெரியுமா சுமி?
தெரியாது.
சரியான டேஸ்ட்டாக இருக்கும். முரல்லையே நம்பர் ஒன் முரல் தான்.
ம் இந்த முள் ஊதா கலரில் இருக்குமே.
ஈ ம் ம்
ஆமாம்மா, முள் ஊதா கலரில் இருக்குமே, அதானா?
முரல் பேர் சொல்லுங்க பாப்பா.
ஆ செல்வ முரல்.
முரல் பேர் சொல்லு. அப்படியா?
தம்பி என்ன மீன் பேர் தெரியாம நான் இருக்கேன்.
சரிக்கா.
எதுக்கு இது செல்வ முரல் தெரியுமா பேர் வந்துச்சுன்னா,
இந்த இந்த மீன் வந்துட்டுனா அவங்க வீடு செல்வமாயிருமோ?
இந்த மீன் வந்து வலையில பாஞ்சிட்டுனா செல்வமாயிருமா. அதாவது எனக்கு நான் கடலுக்கு ஏறின புதுசுலையே சீலா விட அப்பவுமே ஒரு மீன் ரேட்டு கூடினா இதுதான்.
ம்
இப்போ தான் இதுக்கு வந்து இது இல்லை, ஏன்னா இது இப்போ அதிகமாக வர்றதில்லை.
ம்
அப்போ சீலா முந்நூறுரூவா இருந்த காலத்திலேயே இது இரநூத்தம்பது ரூபாய்.
அப்போ அதுக்கு ஈக்குவலாக இருந்திருக்கலண்ணா.
ம் சீலா ஒரு கிலோ முந்நூறுரூவா இருந்த காலத்திலேயே இது இரநூத்தம்பது ரூபா. பாறையே அப்போ வந்துக்கிட்டு நூறுரூவா நூற்றி பத்து ரூபாய் தான் போகும்.
ம்
ஆனால் அப்பவுமே இது இரநூத்தம்பது ரூபாய் போயிட்டு.
இப்போ என்ன இப்படி ரேட்டு ஓடி இருக்கு?
அவ்வளோ ஒரு மதிப்பான மீனப்பா இது. அப்படி த ரதமாக தான் இருக்கும் டேஸ்ட்.
இந்த எறும்பு கடிக்குது தருப்புற.
உயிர் போகிறா கடை
செருப்பு தருவாங்க.
ஆ ம் கடவுராளா வேணா.
ஆ கடவுளாலை
கடைசியாக நான் ஒரு ரெண்டு கிலோ கடவுராளா ஆச்சேன். அது மண்டையை கூட என்னால் கையில் பிடிக்க முடியாமல் இருந்துச்சு.
வெயிட்
பெருசாக இருக்கும்போது எப்படி இருந்தாலும் வெட்டி எடுத்துருவோம். இப்போ என்ன பண்ணுறது?
வெட்டுமா.
என்னம்மா அந்த எந்த முள்ளுகளை சொல்றேன்?
சரி வேகமா ஆஞ்சிட்டு வாசமி பசிக்கு.
ஏம்மா என்னைய விட்டுட்டு போவாதீங்களே, இருங்க. ஆமா
போட்டு பார்த்துக்குறோம் நம்ம அரிய அப்படி சப்புன்னு அப்படி
ஆமா உப்பு எடுத்துட்டு வாங்க.
நான் இங்கே வந்தால் பல வகையான மீன்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்குண்ணே.
உரசணும். அலசணும் அலசணும்.
உப்பு போட்டு வலசி எடுத்துக்கலாம். கிளவி பரவாயில்லையா, மூணு மணி வரை கிளவி சாப்பிடாம இருந்தா கூட செத்து போயிடும்.
நான் கனிஷ்குக்காக ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்திருக்கேன். நல்லா காது கொடுத்து கேளு.
நேச்சர்ல மாதிரி இதுல இந்த முக்கியம்.
இதுதான் வட்ட நட்சத்திரம். இந்த சின்ன வலை ஒரு முக்கியமான இடத்துல ஒடுங்கி இருக்கு. அந்த வட்ட நட்சத்திரம் மட்டும் கனிஷ்குக்கு கிடைச்சிருச்சுன்னா இந்த உலகத்துல எந்த சக்தியாலையும் அவன் ஜெயிக்கிறத கண்டிப்பா தடுக்கவே முடியாது. அந்த வட்ட நட்சத்திரத்தை அடையிறதுக்கான மேப்.
என்ன ஜே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கிருஷ்ணா ஏதாவது பண்ணணும்னு நான்.
செல்ல கர்நாடகா இப்ப எடுத்தாங்களா? என்னதுமா இந்த முட்டை தண்ணி குடிக்கு தண்ணியம்மா நீர் எப்போ புரியுறீங்களோ அப்போ.
ஆமா, எப்போ முடியுது எப்போ நாங்க போறோம்னு கேட்டா.
இவ்வளவு போட்டு இந்த போய் பண்றான்.
தண்ணி குடிச்சிருக்காரு ஐயா ஐயா. இதே நான் வேளாங்கண்ணி போயிருந்தா மாமா இன்னைக்கு என் கூட இருந்திருப்பாங்க. நான் வேளாங்கண்ணி போகாதனால மாமாவை கை கழுவுனேன். நான் அதுக்கும் சொல்லுவேன், ஏன் அவங்க கிளம்பி வேளாங்கண்ணி வான்னு கூப்பிட்டாங்க.
வேளாங்கண்ணிக்கு போயிருந்தா அவன் வந்திருந்திருப்பான். போயிடுச்சு.
நான் வந்து செல்ல பார்த்தேன். பவுனு இப்ப நான் போயிட்டு வரணும். அங்கேருந்து
தம்பி வர்றதுக்கு வர்றதுக்கே ரெண்டு மணி ஆயிட்டு இப்போ மணி மூணு ஆயிடுச்சு. அதனால வந்துக்கிட்டு புளியை கரைச்சி நம்ம இது ஃபேவரட் சாப்பிட்றதுனால
இங்க வாங்க, நான் சொல்றேன். இது ஒரு புளி கரைசல் பார்க்க வேற மாதிரி இருக்குல்ல, இது வந்து என் தங்கச்சி கரைச்சது.
இது வந்து கொழுந்தியா கரைச்சது பாத்து.
குழந்தைய காட்டணுமா?
உங்களுக்கு தானே கிளிவுல.
ஆனா இது வித்தியாசமா இருக்கு, இது வித்தியாசமா இருக்கு. இதை நான் ட்ரை பண்ண போறேன்.
ஆனா இது புதுசா இருக்குல்ல?
இது புதுசா.
வேற மீன் இருக்கா பாப்பா?
நீங்க என்ன சலசலன்னு ஊத்தி தின்றியா?
குந்தாணி சரியான புளிப்பா இருக்கு,
அது வெலை மீன் மச்சி.
அந்த வேற
புளிய ரசம் மாதிரி ஊத்துன்றியா?
சரியான புளிப்பியா லூசு.
புளிய எப்படி கொஞ்சமா ஊத்தணுமா?
மூடுடா.
நான் புளி எவ்வளோ ஊற்றி தின்னு தெரியுமா?
ஏய், நம்ம இந்த வெள்ளை கலர் செய்வோம் சரியா?
எங்க அம்மாச்சி
ஏய், எனக்கும் உனக்கெல்லாம்
இதெல்லாம் என்ன மீன்?
செல்வம் மரல.
கிடையாது.
ஏன் இரு, முதல்ல திங்கப்படாதா?
ஏய், நீ எந்த கலரும் திறந்து பார்க்காத.
ஆ
வெள்ளை கலர், இந்த வெள்ளை கலர் பாரு பாரு.
டேஸ்ட்டாக
ஒரு ஒரு மீனுக்கு ஒவ்வொரு பேர் இருக்கு.
ஏ, ரெட் கலர் இருக்குங்கடா, பீச் கலரா இருக்கு.
இருக்கு.
அது லேட்டாக சாப்பிட்டுக்குவோம் நிறைய.
இந்த கலர்
இதுல வேற வாத்தா எடுத்து புளிய திங்கிறதுக்கு ஓயாம வேற போறா.
இது
ரெட் கலர் திறக்கு.
ம்
ஐயோ நல்லா
விளக்க மத்த கையில கொடுத்து வீட்டை கொண்டு விடுங்க.
கழுவுலாம்ல.
நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு.
ஏ சூப்பரா இருக்கு.
ஏன் அப்படி பார்க்காத?
புளிகரத்தை கைக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருவான்.
பேஸ்ட் பேஸ்ட்
சரியான சூடா இருக்குடா. சரி,
அவங்க புளி ரசம் கலங்க ஊற்றி தின்னாங்க நாங்க.
புளி அப்படிதான் ஊற்றிக்கணும்.
ரசம்னு சொல்லி குடிச்சிட்டாங்க.
ரசம் புளி யாருக்கா ரசம் மாதிரி ஊத்தும்பா?
இவன்ட்ட கேளு,
யாரு?
அவரு சலாக்குன்னு ஊத்தி தின்றாதிய.
ரெட் கலர்
குண்டால கப்பல புளிய கரைச்சி வச்சோன்னு எல்லா மாலும் மிதக்க விடுவாங்க சோத்தை.
அஞ்சு நிமிஷத்துல இருக்காது.
இது பீஸ் கலர் ஆயில் இருக்கு.
அப்ப புளி தண்ணி ஊத்துங்க கொஞ்சம்.
ஒரு பேஸ்ட் இருக்கு.
இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு தரமான சாப்பாடு.
ஒரு பேஸ்ட் இருக்குல்லையே?
ஆனால் என்ன, குழம்பு வச்சிருந்தா இன்னும் டேஸ்ட்டாக இருந்திருக்கும்.
ஆமா, அந்த பேஸ்ட் உனக்கும் அந்த
புளி தானே, பரவாயில்ல. ஆனால் ஃபேவரட்டாக தான் நம்மளுடைய பிடிச்ச சாப்பாடுனால நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குவோம்.
இதுக்கு மேல குழம்பு வச்சோம்னா குடல் வெளியே வந்துடும். ஏன்னா மீனாயும் போதே கையில வேலை செய்யல, ஒரு மாதிரி படபடன்னு வந்துச்சு.
காலை வச்ச மீனாந்தா
பச்சை கலர் எல்லாத்தையும் ஊத்திடுவா.
கை வேலை
எங்க ஃபேமிலி வேற இங்க
ஒரு விக்ஸி அள்ளி தின்ட்டாய் அங்க ஒரு
ஏன் மீன் மீன்
நல்லா இதுக்கு மீன் வர்றதுக்கு முன்னாடியே
விக்ஸ் அள்ளி தின்ட்டாளா?
எல்லாத்தையும் ஊத்தாத ஊத்தாத ஊத்தாத.
கறி கூட்டை வச்சு நல்லா ஏறி ஏறி என்னய்யா
இஞ்சிடா
உப்பு தின்னு நல்லதானே?
தின்னா என்ன?
நீ தொட்டு
ஒரு
ஆரிய தரப்பு.
மட்டும் நீ தொட்டு.
டப்பா டப்பா திம்பாளுங்க தெரியுமா? என்ன அதுவும் சொல்லுது குடும்பம் விட்டுருமா?
அப்ப அங்காடி தேவையா ஒரு பத்து ஒரு ஒரு
குடும்பமாடா இது. விக்ஸ் தின்னா நல்லதுன்னு எவனையே சொன்னா.
ஏ, எல்லாத்தையும் திறந்து
அள்ளி அள்ளி ஸ்கூல்ல எல்லாம் அள்ளி அள்ளி திம்பாளுங்க டப்பா டப்பா. எவ்வளவு நேரம் தான் வீடியோ எடுத்துக்கிறீங்க?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பச்சை கலர் அடிய ரோஸ் கலர் மூடி
மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லு ஏதாச்சும்.
ஆனா போதும் போதும். பச்சை பச்சை மூடி.
இந்தாடா, அந்தா.
மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
ஏ, பச்சை மூடி.
டாடா பாய்.
மூடி. ஏ, பச்சை மூடி வெள்ளை மூடி.